வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும்,
வெற்றி இல்லா நெஞ்சம்
துணிந்தாட. கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம். கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ காயம்
சிறப்புமிக்க வீரர்களா? அப்படியே கபடி போங்க, கை தட்டுங்க.
படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலம் சீட்டியடிகள்
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நடந்து விட்டன.
எல்லாரும் கை கட்டுங்க. எங்க ஆத்துருவா கை தட்டுங்க.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
காஞ்சிப்பட்டி அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கள்ளல் அருகாமையில் இருக்கின்ற புலிக்குத்தி அம்மன் துணையோடு
SPA நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு அப்படியே என்ன
அண்ணா இண்டிவிஜுவலா எப்படின்னா முட்டிக்குங்க சொல்லியாச்சு.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி
3 நிமிடம்.
கை தட்டுங்க.
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
போட்டினா இது என்னையா போட்டி?
எங்க வாசிருவா?
ஜோர சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டு அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. இதோட எத்தனை ஆன் பண்றா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரம் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் காலை வெற்றி பெறுவார். பிரிவு.